ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 2 தாங்க வந்து யூனிட் 1 ஆல்ரெடி நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ யூனிட் 2 தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் 2 நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 6th question தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து பார்க்கலாம். அதுக்குள்ள நம்ம சேனலுக்காரன புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்னன்றதை பார்த்துடலாம் பாருங்க. கருத்தியல் நிலை என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ கருத்தியல் நிலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய முறையான செயல்முறை. ஸோ பியாஜியாவோட அந்த 4 படிநிலைகள் தான் இது எல்லாமே. இதுல கருத்தியல் நிலைன்னு அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு அழைக்கக்கூடியது தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பார்த்தோம், இந்த திட்டமிட்ட செயல்முறையை வந்து எப்படி சொல்றாங்கன்னா புலனீடான அல்லது பருப்பொருள் செயல்முறை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஃப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜை வந்து எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா முற்சிந்தனை வளர்ச்சி நிலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அதே போல கருத்தியல் நிலை அப்படின்னா ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்றது தான். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏன் எப்படி எனும் வினாக்களுக்கு உயர் சிந்தனை செய்து விடையளிப்பது டேஷ். ஸோ ஏன் எப்படி அப்படின்ற கொஸ்டின்ஸ் கேட்குறப்போ அதுக்கு வந்து ஒரு உயர் சிந்தனையே ஏற்படுத்தி அது மூலமா ஒருத்தர் வந்து பதிலளிக்கிறாங்க அப்படின்னா அது எந்த நிலையில வந்து அழைக்கப்படுது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்விங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முறையான செயல்முறை. அதாவது இப்போ பார்த்தோம் இல்லையா, ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தியல் நிலையில் அழைக்கப்படக்கூடிய முறையான செயல்முறை தான் வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பியாஜேவின் அறிதிறன் வளர்ச்சியில் 4 நிலைகளை எவ்வாறு கூறுகிறார்? ஸோ பியாஜாவோட அறிதிறன் வளர்ச்சி 4 நிலைகள் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ என்னென்னன்றதை நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? புலனியக்க செயல்நிலை, முன் செயல்பாட்டு நிலை, திட்டமிட்ட செயல்நிலை, முறையான செயல்நிலை. அதாவது sensory motor stage, pre operational stage, constant operational stage, formal operational stage சொல்லிட்டு நாலா பிரிச்சிருந்தாரு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஏஜ் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு புக்கில் வந்து பார்த்தோன்னா முறையான செயல்முறையை 11 வயசுக்கு அப்புறம்னு கொடுத்துருக்காங்க. நாகராஜன் ஆத்தர் வச்சிருக்கவங்க எல்லாம் அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ வேற வேற புக்கில் ரெஃபர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12 ஏஜுக்கு அப்புறம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பியாஜோட அந்த முறையான செயல்முறை வந்து பார்த்தீங்கன்னா 11லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுதுன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பியாஜோவோட அந்த அறிதிறன் வளர்ச்சி நிலைகளை வந்து எப்படி அவர் சொல்றாரு அப்படின்னா இயற்கை வளர்ச்சி அட்டவணை அப்படின்னு சொல்றாரு. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர், இயற்கை வளர்ச்சி அட்டவணை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பொதுமை கருத்து உருவாகும் படிநிலை கோட்பாடு யாருடையது? ஸோ பொதுமை கருத்து உருவாகும் படிநிலை கோட்பாடு ஸோ யார் கொடுத்திருப்பார் அப்படின்னா புருனர் அவர்கள் தான் வந்து கொடுத்திருப்பாரு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். புருனர் தான் வந்து அந்த பொதுமை கருத்து உருவாகிறதுக்கான ஒரு படிநிலை கோட்பாடை சொல்லியிருப்பாரு. ஸோ எத்தனையோ சொல்லியிருப்பாருன்னா 3 படிநிலை கோட்பாடுகள் வந்து அவர் சொல்லியிருப்பார். யாருங்க? புருனர்.
அடுத்து புருனரின் பொதுமை கருத்து கோட்பாடுடன் தொடர்பற்றது எது? புருனரோட பொதுமை கருத்து கோட்பாடோட தொடர்பற்றது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ அவர் 3 சொல்லியிருப்பாருங்க. செயல்பாட்டு நிலை, உருவக நிலை, குறியீட்டு நிலை. செயல்பாடு நிலை அப்படின்னா எனாக்டிவ் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது, உருவக நிலை அப்படின்னா ஐகானிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது, குறியீட்டு நிலை அப்படின்னா சிம்போலிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு 3 நிலைகளை தான் வந்து புருனர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இந்த முன்பின் மாற்றம் அப்படின்றது இதுல வராது. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். புருனரோட பொதுமை கருத்து கோட்பாடோட தொடர்பு இல்லாதது வந்து முன்பின் மாற்றம். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. புருனர் கூறும் குறியீடுகளை அதிகம் பயன்படுத்தும் விரிவுரை முறை. ஸோ புருனர் வந்து எந்த ஸ்டேஜ்ல எந்த பள்ளிகள்ல வந்து குறியீடுகளை அதிகமா பயன்படுத்தி கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? உயர்நிலை பள்ளிகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா உயர்நிலை பள்ளிகளுக்கான அந்த ஏஜ் தான் வந்து மாணவர்கள் வந்து குறியீடுகளை வந்து புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கும். அப்போ அந்த நேரத்துல தான் என்ன பண்ணணும், குறியீடுகளை அதிகமா பயன்படுத்தி கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புருனர் வந்து சொல்றாரு. அடுத்து பொதுமை கருத்து உருவாவதில் கிளவுஸ் மெய்யர் எத்தனை நிலைகளை கூறியுள்ளார்? ஸோ கிளவுஸ் மேயர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் பொதுமை கருத்து உருவாகிறத பத்தி சொல்லியிருப்பாரு. அவர் எத்தனை படிநிலைகளை சொல்றாரு அப்படின்னா 4 படிநிலைகளை சொல்றாருங்க. ஓகே, எத்தனை படிநிலைகளை சொல்றாரு? 4 படிநிலைகளை தான் வந்து அந்த மேயர் வந்து கிளவுஸ் மேயர் வந்து என்ன பண்றாரு, குறிப்பிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன படிநிலைகள் அப்படின்றதும் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ 4 படிநிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா கிளவுஸ் மேயர் அப்படின்றவர் வந்து புருனர் எப்படி வந்து 3 குறிப்பிட்டாரோ, செயல்படு நிலை, உருவக நிலை, குறியீட்டு நிலை, அதே போல இவர் என்ன பண்றாருங்க, புலனீடான நிலை, மீண்டும் உணரும் நிலை, வகைப்படுத்தும் நிலை, முறையான அல்லது கருத்திய நிலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, 4 ஸ்டேஜை வந்து கிளவுஸ் மேயர் வந்து குறிப்பிடுறாரு. கற்பனைகள் பெரும்பாலும் நமது ஊக்கத்தின் அடிப்படையிலான செயல்களையே வெளிப்படுத்தும் என கூறியவர். ஸோ கற்பனை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஊக்கத்தினோட அடிப்படை செயல்களை தான் வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் மேக்லிலேண்ட். பி தாங்க இதுக்கான ஆன்சர். டேவிட் மேக்லிலேண்ட் தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ கற்பனை பெரும்பாலும் தங்களோட ஊக்கிகளோட அடிப்படையிலான செயல்களை தான் என்ன பண்ணுதோ வெளிப்படுத்தக்கூடியதா வந்திருக்கும் டேவிட் மேக்லிலேண்ட். அடுத்து எட்டாவது கொஸ்டின், விஞ்ஞானியின் கற்பனை எதில் அடங்கும்? ஸோ கற்பனை அப்படின்னாலே நமக்கு தெரியும். கற்பனையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜினேஷன், ஒரு புலன் காட்சியை நம்ம வந்து என்ன பண்றோம், மனத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்தினா அதான் நம்ம கற்பனை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது ஆக்க கற்பனை அப்படின்னு பிரிப்பாங்க. அந்த ஆக்க கற்பனை வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றும் ஆக்க கற்பனை, படைப்பு கற்பனைன்னு சொல்லிட்டு ரெண்டா பிரியும். ஓகேங்களா? அந்த படைப்பு கற்பனையை மறுபடியும் ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, பயன்வழி கற்பனை, அழகுணர் கற்பனைன்னு. அதுல பயன்வழி கற்பனை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடுகளோட நடத்தக்கூடியதா இருக்கும். அப்ப விஞ்ஞானிகளோட கற்பனை வந்து பாத்தீங்கன்னா பயன்வழி கற்பனையில வரக்கூடியதா இருக்கும். அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். பியாஜே எத்தனை வகையான கற்பனைகளை குறிப்பிடுகிறார்? சோ பியாஜே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விதமான கற்பனைகளை வந்து குறிப்பிட்டிருப்பாருங்க. மாதிரி பிம்பங்கள், எதிர்பார்ப்பு பிம்பங்கள். எத்தனை குறிப்பிடுறாரு? ரெண்டு விதமான அந்த இதுகளை குறிப்பிடுறாரு. மாதிரி பிம்பங்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு பிம்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான கற்பனைகளை வந்து குறிப்பிட்டிருக்காரு.
அடுத்து மொழி வளர்ச்சியில் உயிரியல் காரணிகள் முக்கிய பங்காற்றுகிறது என கூறியவர். ஸோ மொழி அடுத்து நம்மளுக்கு லாங்குவேஜ் பத்தி கொடுத்துருப்பாங்க. மொழி வளர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் காரணிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. ஏன்னா அது மூலமா தான் மொழி வந்து வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார்? ஸோ இப்போ யாருங்க? சோமஸ்கி. யாருங்க? சோம்ஸ்கி அப்படின்றவர் தான். நியோம் சோம்ஸ்கி, அவரோட முழுமையான பேர் நியோம் சோம்ஸ்கி அப்படின்னுவாங்க. அவர் தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. ஏன் எப்படி எனும் வினாக்களுக்கு உயர் சிந்தனை செய்து விடையளிப்பது வந்து பார்த்தீங்கன்னா முறையான செயல்முறை, கருத்து நிலையில வரக்கூடியது. பியாஜாவோட அந்த 4 நிலைகள் எப்படி சொல்றாரு அப்படின்னா இயற்கை வளர்ச்சி அட்டவணை அப்படின்னு குறிப்பிடுறாரு. பொதுமை கருத்து உருவாகும் படிநிலை கோட்பாடு யார் சொல்றாருன்னா புருனர் 3 சொல்லியிருப்பார். செயல்படு நிலை, உருவக நிலை, குறியீட்டு நிலை. அப்ப இதுல பொருந்தாது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த முன்பின் மாற்றம் வந்து பொருந்தாதது. புருனர் கூறும் குறியீடுகளை அதிகம் பயன்படுத்தும் விரிவுரை முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா விரிவுரை முறை எங்க பயன்படுத்தணுமா? உயர்நிலை பள்ளிகளை தான் வந்து அதிகம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு புருனர் குறிப்பிடுறாரு. பொதுமை கருத்து உருவாவதுல கிளஸ்மேயர் எத்தனை சொல்றாருன்னா 4 படிநிலை வந்து கிளஸ்மேயர் வந்து சொல்லியிருப்பாரு. கற்பனைகள் பெரும்பாலும் ஊக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து தோன்றுகிறது அப்படின்னு சொன்னவர் வந்து மெக்லிலாண்ட் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. விஞ்ஞானிகளோட அந்த கற்பனை எதுல வரக்கூடியதா இருக்கும் அப்படின்னா பயன்வழி கற்பனையில வந்து அடங்கக்கூடியதா வந்து இருக்கும். அடுத்து பியாஜே வந்து எத்தனை வகையான கற்பனைகளை குறிப்பிடுறாருன்னா 2 வகையான கற்பனைகளை குறிப்பிடுறாரு. மாதிரி பிம்பங்கள், எதிர்பார்ப்பு பிம்பங்கள். மொழி வளர்ச்சியில உயிரியல் காரணிகள் முக்கிய பங்காற்றுகிறது என கூறியவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சோம்ஸ்கி தான் வந்து அதை குறிப்பிடுறாருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான ஒரு கொஸ்டின் பாருங்க. உலகின் மொழிகள் யாவற்றிற்கும் பொதுவான சில பண்புகள் உள்ளன. ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் பொதுவா வந்து ஒரு பண்புகள் வந்து இருக்கும். எல்லா மொழிகளுக்கும் பொதுவா இயல்பா வந்து ஒத்து போற போல சில பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார் அப்படின்றதான். ஸோ உங்களுக்கான 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோல நான் என்ன பண்ணிடுறேன், இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.